இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான வேலை பற்றி தான் பார்க்க போகிறோம். மத்திய அரசு நேஷ்னல் அலுமினியம் கம்பெனியிலேருந்து வேலைவாய்ப்பு தான் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் ஐநூற்றி பதினெட்டு வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. நான் எக்ஸிக்யூட்டிவ் அந்த பணியிடங்களுக்கான காலி பணியிடத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு வந்து என்னென்ன தகுதி வேணும், என்னென்ன விண்ணப்பங்கள் வேணும், எந்த மாதிரிலாம் அப்ளை பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வேலையோட பிரிவு வந்து மத்திய அரசு வேலை, துறைகள் வந்து நேஷ்னல் அலுமினியம் கம்பெனி லிமிடெட். காலி பணியிடம் வந்து ஐநூற்றி பதினெட்டு, பணிகள் வந்து நான் எக்ஸிக்யூட்டிவ். விண்ணப்பிக்கக்கூடிய முறை வந்து ஆன்லைன் மூலம் தான் நம்ம விண்ண விண்ணப்பிக்க போகிறோம். அதுக்கப்புறம் கடைசி தேதி வந்து இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நம்ம ஃபஸ்ட்டு மாதத்தில் லாஸ்ட்டு இருபத்தொன்னாந்தேதி வரை இதுக்கு டைம் இருக்குது. பணியிடம் வந்து இந்தியா முழுவதும். அதிகாரப்பூர்வ இணையதளம் வந்து அதில் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நேஷ்னல் அலுமினியம் கம்பெனி லிமிட்டடில் வந்து வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த வேலைக்கு வந்து என்னென்ன கல்வி தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பத்தாம் வகுப்பில் வந்து பத்தாம் வகுப்பு ஐடிஐ எலக்ட்ரீசியன், அதுக்கடுத்து instrumentation, electronic mechanical technician, mechatronics அப்படின்னு சொல்லி பல்வேறு துறைகள் பற்றி இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஜூனியர் ஆப்ரேட்டிவ் ட்ரெயினி லேபரேட்டர், வயசு வரம்பு, பதவியோட பெயர் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணிக்கோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என்னென்ன போஸ்ட்டுக்கு எவ்வளோ வேக்கன்சி, அதுக்கப்புறம் எவ்வளோ வயசு வரம்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிரிவினர், ஓபிசி, பிடபிள்யூடி கேட்டகரி, அதுலேயே எஸ்சி எஸ்டி ஓபிசி கேட்டகரி, அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் இதில் வந்து இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. என்னென்ன பதவிக்கு வந்து எவ்வளோ சம்பளம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த மாதிரி தேர்வு செய்வாங்க, தேர்வு முறையும் இதில் போட்டிருக்காங்க. கணினி அடிப்படையிலான தேர்வு மற்றும் ட்ரேடிங் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. S C S T ex service man P W D கேட்டகரிக்கு வந்து கட்டணம் வந்து இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற விண்ணப்பதாரர்களுக்கு வந்து நூறுரூவாயின்னு சொல்லியிருக்காங்க. கட்டண முறை வந்து நம்ம ஆன்லைன் மூலம் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் இதோட டீட்டெயிலை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் Nalco India dot com website கொடுத்துருக்காங்க, அதில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கான பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க.